அகிலம் சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள். இலங்கையில் தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்களை நடத்தும் மேலும் எட்டு நிறுவனங்களின் விவரங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான அறிவித்தல் ஒன்றை விடுத்து மத்திய வங்கி குறித்த நிறுவனங்கள் தொடர்பான விவரங்களை தெரிவித்துள்ளது. அது மாத்திரமன்றி இத்தகைய திட்டங்கள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடனும் விழிப்புடனும் செயல்படுமாறு பொதுமக்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கும்பல் ஒன்று பெண்ணுக்கு போதை ஊசி செலுத்தி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக பருத்தித்துறை போலீசாருக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றதை அடுத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ் நகர் பகுதியை அண்டிய கிராமத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய பெண்ணொருவரின் தாய் தந்தை மரணமடைந்ததை அடுத்து குறித்த பெண்ணும் அவரது மூத்த சகோதரியும் பருத்தித்துறை பகுதியில் உள்ள தனது உறவினர் வீட்டில் குறித்த பெண் தங்கி நின்ற வேளை அங்கும் குறித்த கும்பல் சென்று பெண்ணுக்கு போதை ஊசி செலுத்தி தாக்கி வன்புணர்வுக்கு உட்படுத்தியுள்ளனர். இதில் காயமடைந்த பெண் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். கடந்த ஜனவரி மாதம் முதல் பல்வேறு தடவைகள் பத்து பேரை உள்ளடக்கிய கும்பல் போதைப் பொருளை கட்டாயப்படுத்தி நுகர வைத்து உயிர் அச்சுறுத்தல் விடுத்து தன்னை வன்புணர்வுக்குட்படுத்தி வந்தனர் என தெரிவித்துள்ளார். அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் சிற்றுண்டி சாலைகள் தொடர்பாக விசேட கவனம் செலுத்துமாறு அதிபர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த அறிவுறுத்தலானது இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தினால் விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், நாடளாவிய ரீதியில் இந்நாட்களில் வயிற்றோட்டம் தொடர்பான நோயாளர்கள் அதிகம் பதிவாகி வருவதாக சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சர்வதேச திணைக்களத்தின் பிரதி அமைச்சர் சன் ஹயான் தலைமையிலான சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் உயர்மட்ட குழு நேற்று ஜேவிபி தலைமை அலுவலகத்தில் தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தது. தூதுக்குழுவில் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேச துறை தலைவர் லியூ ஜியான்சாவோ மற்றும் இலங்கையில் உள்ள சீன தூதரகத்தின் அரசியல் ஆலோசகர் சென் சியாங் யுவாங் ஆகியோர் அடங்குவர். நாட்டின் தற்போதைய அரசியல் நிலவரங்கள் மற்றும் எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பிலும் அவர்கள் சந்திப்பின் போது கலந்துரையாடினர்.
கனடா மற்றும் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி நிதி மோசடி செய்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் படல்கம பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இவர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனம் ஒன்றை நடத்தி கொண்டு வருபவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தனகாவ கொடெல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதானவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கம்பகா மாவட்டத்தின் சில பகுதிகளில் இன்று புதன்கிழமை பன்னிரண்டு மணித்தியால நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளது. இன்று காலை எட்டு முப்பது தொடக்கம் இரவு எட்டு முப்பது வரை நீர் விநியோகம் துண்டிக்கப்படவுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. பேலியகொடை, வத்தலை, கந்தானை, யாயில, கட்டுநாயக்க, சீதுவ நகர சபைக்குட்பட்ட பகுதிகள், களனி, மகா, தொம்புரி ஆகிய இடங்களிலும் மினுவாங்கொடை பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகள் மற்றும் கம்பகா பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளிலும் இவ்வாறு நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளது. திருத்தப்பணிகள் காரணமாக நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. மோட்டார் வாகன திணைக்களத்தின் போலி முத்திரைகள், தற்காலிக சாரதி அனுமதி பத்திர ஸ்டிக்கர்கள் போன்ற போலி ஸ்டிக்கர்கள் மற்றும் போலி ஆவணங்களுடன் பதுளையில் ஒரு ஜோடி சிக்கியுள்ளது. நாற்பத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபரும் இருபத்தி இரண்டு வயதுடைய யுவதியும் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர் என குற்றப்புலனாய்வு பிரிவு அறிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அகரபத்தனை மற்றும் பூண்டுலோயா பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் எனவும், ஆனால் அவர்களுடைய தேசிய அடையாள அட்டைகளில் நான்கு மாகாணங்களின் முகவரிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். கணவன் மனைவி போல் நடித்து பதுளை கடுப்பவெல்ல தளதாயில வீதியில் வீடொன்றை வாடகைக்கு எடுத்து அங்கிருந்து இந்த போலி ஆவணங்களை பயன்படுத்தி இருவரும் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியில் இருந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ராஜினாமா செய்ய தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது நீதிமன்றத்தின் தடை உத்தரவுக்குள்ளாகியுள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியில் இருந்து மைத்திரிபால சிறிசேன விலகுவார் என்றும் அதே வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கட்சியின் ஜாப்பின் பிரகாரம் கட்சி தலைவர் பதவியில் இருந்து விலகும் தலைவர் கட்சியின் போசகர் பதவிக்கு நியமிக்கப்படுவார். தற்போது கட்சியில் கடும் கருத்து மோதல் நிலவி வரும் நிலையில் இரு பிரிவினரும் இரண்டு பதில் தலைவர்களின் பெயர்களை கூறி தேர்தல் ஆணையத்திடம் கடிதம் கையளித்துள்ளனர். இந்த நியமனங்களுக்கு எதிராக அதே கட்சியைச் சேர்ந்த பலரும் தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளிவரும் பத்திரிகையின் பிரதம ஆசிரியருக்கு எதிராக வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சால்சினால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் போலீசாரினால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். பத்திரிகையின் பிரதம ஆசிரியர் போலீஸ் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டமை தொடர்பில் யாழ்ப்பாண ஊடக அமையம் தனது வன்மையான கண்டனங்களை வெளியிட்டுள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டின் பின்னர் முதல் தடவையாக நாடாளுமன்றம் இன்று கூடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குற்றவியல் நடைமுறை சட்டத்திருத்த சட்டம் மூலம் மற்றும் அபாயகரமான போதைப்பொருள் கட்டளை சட்டத்தின் கீழான உத்தரவுகளின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்றைய தினம் நடைபெறவுள்ளது. புத்தளம் கற்பிட்டி பகுதியில் போலீஸ் சீருடையில் வீடொன்றுக்குள் புகுந்த மூவர் எட்டு மில்லியன் பணத்தை கொள்ளையிட்டு சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவமானது கற்பிட்டி நுரைச்சோலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது குற்றவாளிகள் எட்டு மில்லியன் பணம் மற்றும் சுமார் நாற்பது சவரன் எடையுள்ள தங்க நகைகளை கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். அம்பாறையில் நீண்ட காலமாக போதைப்பொருள் விநியோகத்தில் ஈடுபட்டு வந்த குற்றச்சாட்டின் பேரில் கல்முனை மாநகர சபையின் முன்னாள் கணக்காளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மையில் ஐஸ் மற்றும் கஞ்சா போதைப் பொருளுடன் மருதமுனை நகரை அண்டிய பகுதிகளில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் அவரின் வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு பெரிய நீலாவணை போலீசார் துரித விசாரணை நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் கொன்சிலர் பிரிவானது பத்திரமுல்ல ஸ்ரீ சுபுத்திரபுர வீதியிலுள்ள ஜுகிரூபாய இன் பதினாறாம் தளத்தில் உள்ள புதிய இடத்திற்கு இடமாற்றம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இரண்டாம் தேதி முதல் புதிய அலுவலக இடத்தில் வழமையான அலுவலக நேரங்களான திங்கள் முதல் வெள்ளி வரை காலை எட்டு முப்பது முதல் மாலை நான்கு பதினைந்து வரை சகல கன்சியூலர் சேவைகளும் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய காலை நேர தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.